ஹலோ கைஸ், இன்னைக்கான ப்ரோமோக்குள்ளே போகலாம். ராஜலக்ஷ்மி இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லும்பொழுது அதில் ஏதோ ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி கோட்டீஸ்வரிக்கும் தோணுது, மகாவுக்கும் தோணுது. கோட்டீஸ்வரியும் நீ போ மகா, மாப்பிள்ளை மேலே எனக்கும் நம்பிக்கை இருக்குது, அந்த அம்மா சொல்கிறது உண்மைதான், மாப்பிள்ளை இந்த மாதிரி தப்பை என்றைக்குமே பண்ணியிருக்க மாட்டார், இவ்வளோ வருஷமாக நீ கூட இருக்க, இது கூட உனக்கு தெரியலையா, உன்கிட்ட என்னைக்காவது ஒரு தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரா, அப்படிப்பட்டவர் வேற ஒரு பொண்ணுகிட்ட தப்பாக நடந்திருப்பாருன்ட்டு உன்னால் எப்படி மகா நம்ப முடியுது, ப்ளீஸ் அதை நம்பாத, உண்மை வேற ஏதோ இருக்குது, அது ஒளிஞ்சிருக்கு, அவர் வேற யாரையோ காப்பாற்றுறதுக்காக இதை தான் பண்ணுறாரு மகா, தயவு செஞ்சு அதை நீயும் அவங்க அம்மாவும் சேர்ந்து தான் கண்டுபிடிக்கணும், அதுவும் நீ இங்கே இருந்தால் அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது மகா, அவர் பக்கத்துலேயே இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும், ப்ளீஸ் நீ அந்த வீட்டுக்கு போ, நீ இங்கே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்லலை மகா, நீ அங்கே போனால் தான் மாப்பிள்ளையை பற்றி எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும்னு கோட்டீஸ்வரி சொல்கிறாங்க. மகாவும் ராஜலக்ஷ்மி கூட கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னா மகாவை பார்த்தோன்னா அனாமிகாவுக்கு, காயத்ரிக்கு, சித்ராக்கெல்லாம் செம்ம கோவம் வருது. திரும்பியா மகா வந்துட்டா, ச்சே இவளை இதோட வீட்டை விட்டு திரத்தணும்னு நினச்சோமே, திரும்பி வந்துட்டாளே அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளேயே ஆதங்கப்படுறாங்க. பாட்டி, தாத்தா, சூர்யா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூர்யா பக்கத்தில் போய் வா மகான்னு கூப்பிடுறாரு. அத்தை, எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா இவர் முகத்தை நான் பார்க்கவே கூடாது, அதுதான் நான் இவர் கொடுக்குற ஒரு பெரிய தண்டனை, நீங்கள் என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க, என்கிட்ட பேசாதீங்கன்னு கோவமாக சூர்யாவை பார்த்து சொல்கிறாங்க.